சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் ஏதிலிகளை மீள் குடியேற்றும் திட்டம் மீள ஆரம்பம். சைபர் அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பு பெற ஆர்கோ நாடாளுமன்றம் புதிய திட்டம். சூரிச்சில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. போலீஸ் துப்பாக்கிகளை திருடி துப்பாக்கிச்சூடு நடத்திய நபருக்கு தண்டனை. சொலத்தோன் முதியோர் இல்லங்களில் உதவி இறப்பு அனுமதி. 496 பணக்கார வெளிநாட்டினருக்கு கோல்டன் விசா வழங்கிய சுவிட்சர்லாந்து. மொடர்ன் மேபல் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சியறை திறப்பு விழா மே மாதம் 3ஆம் 4ஆம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் 50% தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மொடர்ன் மேபல், ஐன்ஸ்லாஹ் 37 46 32 ட்ரிம்பாக். தொடர்பான விரிவான செய்திகள். மத்திய ஜெனீவாவில் உள்ள ஒரு கஃபேயில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 சக்தி வாய்ந்த போலீஸ் துப்பாக்கிகளை திருடி அவற்றில் ஒன்றை பயன்படுத்தியதற்கென 21 வயது நபருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த சம்பவம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இடம்பெற்றது. இது உள்ளூர் சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஜெனீவாவில் நிறுத்தப்பட்டிருந்த அடையாளம் தெரியாத போலீஸ் வாகனத்தை அந்த நபர் கண்டுபிடித்ததாக நீதிமன்றம் கேள்விப்பட்டது. உள்ளே பின் இருக்கையில் 2 SIG MXP அரை தானியங்கி இயந்திர துப்பாக்கிகள் இருந்தன. இந்த உயர் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் சிறப்பு பயிற்சி பெற்ற அதிகாரிகளினால் தீவிர சூழ்நிலைகளில் மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும். உண்மையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள போலீசார் இதற்கு முன்பு இந்த துப்பாக்கிகளை பொது இடங்களில் பயன்படுத்தியதில்லை. கண்டுபிடிப்பை புகார் அளிப்பதற்கு பதிலாக அந்த நபர் 2 துப்பாக்கிகளையும் திருடினார். சிறிது நேரத்துக்கு பின்னர் நகர மையத்தில் உள்ள கஃபேயில் அவர் துப்பாக்கிச்சூடு நடத்தினார். அதிர்ஷ்டவசமாக தாக்குதலில் யாரும் கொல்லப்படவில்லை. ஆனால் அது பரவலான அச்சத்தை ஏற்படுத்தியது. அத்துடன் போலீஸ் பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து கடுமையான கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. விசாரணையின் போது அந்த நபர் பெரும்பாலான கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்து பெரும்பாலும் அமைதியாக இருந்தார். அவர் ஏன் தாக்குதலை நடத்தினார் அல்லது இரண்டாவது இயந்திர துப்பாக்கிக்கு என்ன ஆனது என்பது அவர் விளக்கவில்லை. காணாமல் போன துப்பாக்கி மற்றொரு உயர்மட்ட வழக்கில் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று புலனாய்வாளர்கள் நம்புகின்றனர். அதிகாரிகள் இன்னும் சாத்தியமான தொடர்பை விசாரிக்கின்றனர். துருக்கி நாட்டவரான குற்றவாளி சுவிட்சர்லாந்தில் சிறை தண்டனை அனுபவித்தவுடன் துருக்கிக்கு நாடு கடத்தப்படுவார். இந்த வழக்கு காவல்துறையின் உணர்திறன் வாய்ந்த உபகரணங்கள் எவ்வாறு சேமிக்கப்படுகின்றன, அத்துடன் அத்தகைய ஆயுதங்கள் தவறான கைகளில் விழும்போது ஏற்படும் ஆபத்துகள் குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது.
பொது நர்சிங் ஹோம்களில் உதவி இறப்புகளை அனுமதிப்பதற்கான நடவடிக்கைகளை சொலத்தோன் மாகாணம் எடுத்து வருகிறது. செவ்வாயன்று மாகாண அரசாங்கம் அதன் சுகாதார சட்டத்தில் முன்மொழியப்பட்ட திருத்தம் குறித்த ஆலோசனை செயல்முறையை தொடங்குவதாக அறிவித்தது. அங்கீகரிக்கப்பட்டால் புதிய விதிமுறை உதவி தற்கொலை அமைப்புகளுக்கு பொது நர்சிங் ஹோம்களுக்குள் நுழையவும் அவற்றை கோரும் குடியிருப்பாளர்களுக்கு அவர்களின் சேவைகளை வழங்கவும் உரிமையை வழங்கும். இந்த மாற்றம் சொலத்தோனை இதேபோன்ற அணுகல் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட பல சுவிஸ் மண்டலங்களுடன் இணைக்கும். அதிகாரிகளின் கூற்றின்படி இந்த திருத்தத்தின் குறிக்கோள் மக்கள் தங்கள் இறுதி நாட்களை எவ்வாறு வாழ விரும்புகிறார்கள் என்பது குறித்து முடிவெடுக்கும் உரிமையை ஆதரிப்பதாகும். இந்த நடவடிக்கை வாழ்க்கையின் முடிவில் சுய நிர்ணய உரிமையை வலுப்படுத்துவதென்று அரசாங்கம் கூறியது. இந்த நேரத்தில் உதவி இறப்பு அமைப்பின் உதவியோடு தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்பும் வயதான குடியிருப்பாளர்கள் பெரும்பாலும் தங்கள் நர்சிங் ஹோமை விட்டு வெளியேறி அத்தகைய சேவைகளை அனுமதிக்கும் ஒரு ஹோட்டல் அல்லது வேறு வசதிக்கு இடம்பெயர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இது 80 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மிகவும் கடினமாக உள்ளது. அவர்களில் பலர் அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்வதில் உடல் ரீதியாகவோ உணர்ச்சி ரீதியாகவோ அல்லது நிதி ரீதியாகவோ சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். தற்போது முன்மொழியப்பட்ட மாற்றம் இன்னும் இறுதியானதல்ல. எந்த ஒரு சட்டமும் அதிகாரப்பூர்வமாக திருத்தப்படுவதற்கு முன்பு ஆலோசனை செயல்முறை தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க அனுமதிக்கிறது. உதவி மூலம் இறக்கும் தலைப்பு சுவிட்சர்லாந்திலும் அதற்கு அப்பாலும் உணர்திறன் மிக்கதாக இருப்பதால் பொது விவாதம் எதிர்பார்க்கப்படுகிறது. பணக்காரர்கள் சுவிட்சர்லாந்திலும் சமீபத்தில் அமெரிக்காவிலும் வதிவிட உரிமைகளை வாங்கலாம். இந்த புதிய திட்டம் பிப்ரவரியில் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. $5 மில்லியன் செலுத்தும் எவரும் நாட்டில் நிரந்தரமாக வாழ அனுமதிக்கப்படுகிறார்கள். இதே போன்ற ஒரு அமைப்பு சுவிட்சர்லாந்திலும் சிறிது காலமாகவே உள்ளது. இது கோல்டன் விசா என்று அழைக்கப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியமல்லாத நாட்டிலிருந்து வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதிக வரி செலுத்த தயாராக இருக்கும் எவரும் இங்கு குடியேற அனுமதிக்கப்படுகிறார்கள். நாட்டில் வேலை அல்லது குடும்பம் இல்லாமல் கூட அவர்கள் நிரந்தரமாக தங்கி வாழ முடியும். இது சுவிஸ் வெளிநாட்டினர் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்தின் பிரிவு 30 அனுமதிக்கப்படுகிறது. முக்கியமான பொது நலன்கள் இருந்தால் குடியிருப்பு அனுமதி வழங்கப்படலாம் என்று அது கூறுகிறது. நடைமுறையில் இதன் பொருள் நிறைய பணம் கொண்டு வரும் எவரும் வரவேற்கப்படுகிறார்கள். தற்போது சுவிட்சர்லாந்தில் 496 பேர் கோல்டன் விசாவுடன் வசிக்கின்றனர். இது முந்தைய ஆண்டை விட 92 அதிகம். பெரும்பாலானவர்கள் ரஷ்யாவிலிருந்தும் அதைத் தொடர்ந்து சீனா, கிரேட் பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் காணப்படுகிறார்கள். விமர்சகர்கள் இந்த அமைப்பை நியாயமற்றதாக கூறுகின்றனர். பணக்காரர்கள் சலுகைகளை வாங்க முடியும், மற்றவர்கள் கடுமையான விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர். இந்த மக்கள் தங்கள் பணத்தால் சுவிட்சர்லாந்துக்கு உதவுகிறார்கள் என்று ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். சென்ட் காலன் மாகாணத்தில் உள்ள வால்ட்கிரிச்சில் செவ்வாய்க்கிழமை மாலை ஒரு துயரமான வேலை விபத்து நிகழ்ந்தது. வைக்கோல் வெட்டிக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தில் 73 வயது விவசாயி ஒருவர் உயிரிழந்தார். சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையினரின் கூற்றின்படி இந்த விபத்து மாலை 7 மணிக்கு சற்று முன்பு நிகழ்ந்தது. எகல்சி ஏரிக்கு அருகில் உள்ள ஒரு பண்ணையில் விவசாயி தரையிலிருந்து வைக்கோல் மேட்டுக்கு வைக்கோலை கொண்டு செல்ல ஒரு கிரெயின் பயன்படுத்திக் கொண்டிருந்தார். திடீரென அவர் கிரெயின் கேபினில் இருந்து பல மீட்டர் தொலைவில் விழுந்தார். மீட்பு பணியாளர்கள் உடனடியாக உயிர்ப்பிக்கும் முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அந்த நபரை காப்பாற்ற முடியவில்லை. விபத்து நடந்த இடத்திலேயே அவர் இறந்தார். இறந்தவர் 73 வயதுடைய சுவிட்சர்லாந்துக்காரர்.
சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையைச் சேர்ந்த பல ரோந்து படையினர், தொழில் விபத்துகளுக்கான நிபுணர்கள், அவசர சேவைகள் மற்றும் தீயணைப்புத் துறையைச் சேர்ந்த மருத்துவ பணியாளர்கள் பணியில் இருந்தனர். விபத்தின் சரியான சூழ்நிலைகள் இப்போது ஆராயப்படுகின்றன. இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது என்பதை கண்டறிய போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். பேர்ன் மாகாணத்தில் 29 வயது ஓட்டுநர் ஒருவர் வாகனம் ஓட்டும் போது பின் இருக்கையில் தனது குழந்தையை பார்க்க தனது தொலைபேசியில் செல்ஃபி முறையை பயன்படுத்தினார். இதனால் ஏற்பட்ட கவனச்சிதறல் காரணமாக ரவுண்டானாவில் வைத்து அவரது கார் விபத்துக்குள்ளானது. பேர்ன் மாகாணத்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அந்த பெண்ணுக்கு தண்டனை உத்தரவு பிறப்பித்தது. அவள் 400 பிராங்குகள் அபராதமும் 200 பிராங்குகள் கட்டணமும் செலுத்த வேண்டும். மொத்தம் 600 பிராங்குகள் அவருக்கு அபராதம் விதியானது. குறிப்பாக கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், குழந்தையுடன் பயணித்த அந்த பெண் குழந்தையின் இருக்கையை பாதுகாப்பான முறையில் வைக்கவில்லை என கண்டுபிடிக்கப்பட்டது. பயணத்தின் போது இருக்கை பக்கவாட்டில் சாய்ந்திருந்து குழந்தை பாதுகாப்பற்ற நிலையில் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பெண் அல்பேனியாவைச் சேர்ந்த 29 வயதுடையவர். வாகனம் ஓட்டும் போது கவனச்சிதறல் மற்றும் கார்களில் தவறான குழந்தை பாதுகாப்பு பூட்டுகள் எவ்வளவு ஆபத்தானவை என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. சுவிஸ் விபத்து தடுப்பு கவுன்சில் மற்றும் டூரிங் கிளப் சுவிட்சர்லாந்து ஆகியவற்றின் 2023 ஆய்வின்படி சுவிட்சர்லாந்தில் வாகனங்களில் உள்ள குழந்தைகளில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் தவறாகவோ அல்லது பாதுகாப்பாகவோ இல்லை என தெரிவிக்கிறது. குறிப்பாக வயதான குழந்தைகளுக்கான அமைப்புகளில் தவறுகள் பெரும்பாலும் செயற்படுகின்றன. எனவே குழந்தை இருக்கைகளை சரியாக பயன்படுத்துவது குறித்தும் வாகனம் ஓட்டும் போது கவனச்சிதறல்களை தவிர்ப்பது குறித்தும் பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் தங்களை தாங்களே துல்லியமாக அறிந்து கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொள்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். சூரிச்சில் வாடகைதாரர்களுக்கு ஒரு அரிய நல்ல செய்தியாக, நகராட்சி அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் சுமார் 10,000 குத்தகைதாரர்கள் விரைவில் தங்கள் வாடகையை குறைப்பார்கள் என்று நகரம் அறிவித்துள்ளது. சூரிச் தற்போது கடுமையான வீட்டு வசதி நெருக்கடியை எதிர்கொள்கிறது. மலிவு விலையில் அடுக்குமாடி குடியிருப்புகளை கண்டுபிடிப்பது கடினமாகி வருகிறது. நீண்ட காத்திருப்பு பட்டியல்கள் மற்றும் அதிக தேவை பல குடியிருப்பாளர்களுக்கு நியாயமான விலையில் வீடுகளை பெறுவதை கடினமாக்கியுள்ளது. ஆனால் நகரத்திற்கு சொந்தமான வீடுகளில் வசிப்பவர்கள் இப்போது தேசிய கொள்கையில் ஏற்பட்ட மாற்றத்தால் பயனடைவார்கள்.
வாடகை குறைப்பு சுவிட்சர்லாந்தின் குறிப்பு வட்டி விகிதத்தில் சமீபத்திய குறைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது பல வாடகை விலைகளை கணக்கிட பயன்படுகிறது. மார்ச் 3ஆம் தேதி மத்திய வீட்டு வசதி அலுவலகம் விகிதத்தை 1.75 வீதத்திலிருந்து 1.5 வீதமாக குறைத்தது. இந்த வீழ்ச்சி என்பது நகர அரசாங்கம் உட்பட நில உரிமையாளர்கள் தகுதியுள்ள குத்தகைதாரர்களுக்கான வாடகையை குறைக்க வேண்டும் என்பதாகும். ஒவ்வொரு குத்தகைதாரரின் வாடகை ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை பொறுத்து புதிய வாடகை விலைகள் ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு வரும். இந்த மாற்றம் அவர்களின் தனிப்பட்ட சூழ்நிலைக்கு எவ்வாறு பொருந்தும் என்பதை விளக்கும் நேரடி தகவல் குத்தகைதாரர்களுக்கு நகர வீட்டு வசதி துறையிடமிருந்து கிடைக்க வேண்டும். சூரிச்சில் வாழ்க்கை செலவு மற்றும் வீட்டு வசதி தொடர்ந்து அதிகரித்து வரும் நேரத்தில் இந்த நடவடிக்கை ஓரளவு நிதி நிவாரணத்தை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் பாஸ்போர்ட் உலகளாவிய கவனத்தை ஈர்க்கிறது. இது அதன் செயற்பாட்டிற்காக அல்ல, ஆனால் அதன் அழகுக்காக. ஆன்லைனில் மில்லியன் கணக்கான மக்கள் இதை உலகின் மிக அழகான அடையாள ஆவணம் என்று அழைக்கின்றனர். சுவிஸ் ஊடகங்களின்படி பாஸ்போர்ட்டின் கலை வடிவமைப்பு சமூக ஊடக தளங்களில் அதை பிரபலமாக்கியுள்ளது. அதன் புகைப்படங்கள் பெரும்பாலும் வலைப்பதிவுகள், இன்ஸ்டாகிராம் மற்றும் பிற வலைத்தளங்களில் பகிரப்படுகின்றன. சில பதிவுகள் லட்சக்கணக்கான விருப்பங்களை பெறுகின்றன. அத்துடன் பாஸ்போர்ட்டின் தோற்றத்தை பாராட்டும் கருத்துகளால் நிரப்பப்படுகின்றன. இந்த வடிவமைப்பு சுவிட்சர்லாந்தின் இயற்கை நிலப்பரப்புகளால் ஈர்க்கப்பட்டுள்ளது. மேலும் இது நாட்டின் மலைகள், ஏரிகள் மற்றும் காடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் விரிவான விளக்கப்படங்களை உள்ளடக்கியது. ஆனால் மக்களின் கவனத்தை உண்மையில் ஈர்ப்பது என்னவென்றால் பாஸ்போர்ட் ஆனது புற ஊதா ஒளியின் கீழ் தோற்றத்தை எவ்வாறு மாற்றுகிறது என்பதுதான். புற ஊதா ஒளியின் கீழ் வைக்கப்படும் போது மறைக்கப்பட்ட படங்கள் மற்றும் வடிவங்கள் தோன்றும். இது ஒரு கலை படைப்போடு ஒப்பிடும் ஒரு காட்சி அனுபவத்தை உருவாக்குகிறது. வடிவமைப்பு நிபுணர்களும் ரசிகர்களும் சுவிஸ் பாஸ்போர்ட்டை அதன் பாதுகாப்பு அம்சங்களுக்காக மாத்திரமல்லாமல் அதன் படைப்பு மற்றும் சிந்தனைமிக்க வடிவமைப்பிற்காகவும் பாராட்டியுள்ளனர். பாஸ்போர்ட்டுகள் பெரும்பாலும் மந்தமானதாகவும் முற்றிலும் செயற்பாட்டுடனும் இருக்கும் ஒரு காலத்தில் சுவிட்சர்லாந்தின் பதிப்பு அழகு, தொழில்நுட்பம் மற்றும் தேசிய பெருமையை இணைப்பதில் தனித்து நிற்கிறது. ஆர்கோ மாகாண நாடாளுமன்றம் அதன் நிர்வாகத்தை சைபர் அச்சுறுத்தல்களிலிருந்து சிறப்பாக பாதுகாக்க புதிய நடவடிக்கைகளை எடுக்கிறது. செவ்வாயன்று பாராளுமன்றம் தகவல் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய சட்டத்தை விவாதித்து பெரும்பாலும் அங்கீகரித்தது. மாகாணம் மற்றும் அதன் நகராட்சிகள் இரண்டும் பயன்படுத்தும் முக்கியமான தரவு மற்றும் டிஜிட்டல் அமைப்புகளின் பாதுகாப்பை வலுப்படுத்துவதே இதன் நோக்கம். டிஜிட்டல் அபாயங்கள் அதிகரித்துள்ளதால் அத்தகைய சட்டத்தின் தேவை அதிகரித்தது. தற்போதைய கட்டமைப்புகள் தகவல் பாதுகாப்பு எவ்வாறு கையாளப்படுகிறது என்பதில் இடைவெளிகளையும் பலவீனங்களையும் விட்டுச் செல்கின்றன என்று மாகாண அரசு குறிப்பிட்டது. முக்கியமான ஆவணங்களை ஒரு பாதுகாப்பில் பூட்டுவது மாத்திரம் போதாது. இன்று சைபர் தாக்குதல்களை தடுக்க சிக்கலான டிஜிட்டல் பாதுகாப்பு அமைப்புகள் தேவையாகும். முன்மொழியப்பட்ட சட்டம் தகவல் பாதுகாப்பை நிர்வகிப்பதற்கான ஒருங்கிணைந்த கட்டமைப்பை உருவாக்க முயல்கிறது. இதில் துறைகளுக்கு இடையே பொதுவான தர நிலைகள் மற்றும் தெளிவான ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உத்தி ஆகியவை அடங்கும். சட்டத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்று ஐடி பாதுகாப்பு குறித்த ஆலோசனையுடன் நிர்வாகத்தை ஆதரிக்கும் ஒரு புதிய நிபுணர் பிரிவை உருவாக்குவதாகும். மேலும் குறிப்பிட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளை கோரும் அதிகாரத்தையும் கொண்டுள்ளது. முதல் வாசிப்பின் போது முன்மொழியப்பட்ட சட்டத்தில் பாராளுமன்றம் ஒரே ஒரு சேர்த்தலை மாத்திரமே செய்தது. தனிப்பட்ட பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படும் எவருக்கும் முடிவுகளை பார்க்கவும் செயற்பாட்டில் பயன்படுத்தப்படும் ஆவணங்களை பார்க்கவும் உரிமை உண்டு. மேலும் இரண்டாவது வாசிப்புக்கு முன் சில கூடுதல் விடயங்களை மறுபரிசீலனை செய்யுமாறு சட்டம் இயற்றுபவர்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டனர். எடுத்துக்காட்டாக மூலோபாய சைபர் குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள் மாத்திரமே இருக்க வேண்டுமா அல்லது நிபுணர்களும் சேர முடியுமா என்பதை அவர்கள் அறிய விரும்புகிறார்கள். தற்போது முன்மொழியப்பட்டுள்ளபடி சைபர் பிரச்சனைகளுக்கான மத்திய ஒருங்கிணைப்பு அலுவலகம் காவல்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதற்கு பதிலாக நிர்வாகத்திற்குள் வைக்கப்பட முடியுமா என்பதையும் அவர்கள் ஆராய விரும்புகின்றனர். ஒட்டுமொத்தமாக சட்டம் அனைத்து தரப்பினராலும் வரவேற்கப்பட்டது. யாரும் அதற்கு எதிராக வாக்களிக்கவில்லை. இந்த திறந்த கேள்விகள் ஆராயப்பட்ட பிறகு இரண்டாவது வாசிப்பு இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அரசு தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள ஏதிலிகள் மீள்குடியேற்ற திட்டத்தை 2027ஆம் ஆண்டு முடிவு வரை மீண்டும் செயற்படுத்த தீர்மானித்தது. இந்த திட்டத்தின் கீழ் 2026 மற்றும் 2027 ஆண்டுகளில் அதிகபட்சமாக 400 பேரை அகதிகளாக ஏற்கும் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக மத்திய மற்றும் அருகில் உள்ள கிழக்காசிய பகுதிகளிலும் மத்திய தரைக்கடல் வழியிலும் இருந்து போர் மற்றும் துன்புறுத்தலால் பாதிக்கப்பட்டுள்ள மிகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் அரையாண்டில் ஆரம்பமாக 45 அகதிகளை ஏற்கும் திட்டத்தை மாநிலங்கள், நகரங்கள் மற்றும் உள்ளூராட்சி அமைப்புகளின் கருத்து கணிப்பின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்து நீதித்துறை மற்றும் காவல் அமைச்சகம் செயற்படுத்த உள்ளது. அதன் பின்னர் 2026 மற்றும் 2027 ஆண்டுகளில் வருடத்திற்கு 400 பேர் வரை மீள்குடியேற்ற வாய்ப்பு உருவாக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தின் அகதி முறைமை கடந்த 3 ஆண்டுகளில் கடுமையாக அழுத்தத்திற்குள்ளானதை தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு இடைநிறுத்தப்பட்டது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.